Pandian store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். மயில வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க, பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக இருக்கிறதும் உடனே பயங்கரமாக கோவப்பட்டு இப்படி வந்து எதுக்காக நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு தங்க மயிலை வந்து இப்போ நம்ம சரவணன் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மயிலு, நீ தெரிஞ்சுதான் இதை பண்ணுறியா, தெரியாமல் இதை பண்ணுறியான்னு எனக்கு தெரியல. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியும் வந்து ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசினதும், அப்படி நான் என்ன பண்ணிட்டேன், மாமாவுக்கு தெரியாம இவங்க ஒரு விஷயம் வந்து செய்யறேன்னு சொன்னாங்க, அந்த விஷயத்தை நீங்க செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்கன்றாங்க. உடனே அங்க நம்ம கதிர் வராங்க. இங்க பாருங்க அண்ணி, உங்க வேலை என்னவோ உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும். ராஜீவ் டியூஷன் எடுக்கிறா எடுக்கல அது அவளுடைய விருப்பம், அதை யார்கிட்ட சொல்லணும் எப்படி சொல்லணுன்றத வந்து நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க எதுக்காக தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க? ஒருவேளை என்னுடைய ராஜி சொல்லியிருந்திருந்தா கண்டிப்பா அப்பா ஒத்துருக்க பாரு, நீங்க எதுக்காக இன்வால்வ் ஆகி இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் தம்பி நான் நல்லா சொல்லக்கூடாதா? இந்த வீட்டில் நான் ஒருத்தி கிடையாதா? மாமாவுக்கு தெரியாம நீங்க 1000 விஷயம் பண்றீங்க, அந்த விஷயம் எதுவும் நீங்க செய்யக்கூடாது, எல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சு செய்யணும்னு நான் நினைக்கிறது தப்பா? மாமா இங்க வாங்க, இவங்க எல்லாரும் என்னை திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு மயில ஒரு பக்கம் பயங்கரமா டிராமா பண்றாங்க. இப்ப பாண்டியனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.